குறிப்பாக இந்த தமிழ் வழி கல்வி எப்பொழுது சிக்கலுக்குரியது ஆகிறது என்று சொன்னால் வியந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு தமிழை தலைக்குப்புற கவிழ்த்ததே அறிஞர் அண்ணா. 23/1/1968 ஆட்சி மொழி சட்ட திருத்தம்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வரார் சட்டப்பேரவையில். அப்பொழுது பாகம் 1 மாநில கல்வி பட்டியலில் இருக்கக்கூடிய பாகம் 1 தாய்மொழி ஆங்கிலம், பாகம் 2 சிறப்பு தமிழ் இந்தி கட்டாயம், பாகம் 3 நீங்கள் விரும்புகிற இந்திய மொழிகள் ஒன்று, உலக மொழிகள் ஒன்று, இப்படி 3 பாகம் இருக்குது. இந்த 3 பாகத்தில் அறிஞர் அண்ணா ஆட்சி மொழி சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது என்ன சொல்கிறார் என்றால், பாகம் 2 சிறப்பு தமிழ் இந்தி கட்டாயம் இருந்ததில் இந்தியை நீக்குகிறோம் சொல்லி இந்த பாகம் 2 நீக்கிவிட்டார். நான் சொன்னால் நீங்கள் ஏற்க மறுப்பீங்க. ஐயா கலைஞர் மு. கருணாநிதி அவர்களாலே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமித்த தமிழ் வளர்ச்சி குழுன்னு ஒரு குழு இல்லையா, அந்த குழுவினுடைய இயக்குநராக நியமித்த மா. ராசேந்திரன் எழுதியிருக்கார். அண்ணாவினுடைய இந்த ஆட்சி மொழி சட்ட திருத்தம் தான் தமிழை தலைக்குப்புற கவிழ்த்தது.